அம்மாச்சி இங்க பாருங்க அம்மாச்சி, குட்டி போட்டிருக்கு அம்மாச்சி.
அப்புறம் நான் சொன்னேன் இடுப்புல வாய்
சிச்சோ இப்பதான் போட்டிருக்கு போல. எத்தனை குட்டின்னு தெரியலையே, இப்பதான் ஒண்ணுதான் தெரியுது.
குடச்சி
உள்ள நிறைய குட்டி இருக்கு.
கத்ததும் தாமா என்ன குட்டி எடுத்ததுன்னு பாக்குறேன்.
ஆ
இங்க வந்து பாக்குறேன் குட்டி கிடக்குது.
ஆஹா, என்ன இங்கனே போட்டுருச்சு.
ஏன் தம்மா மண்ணா தோண்டி இருக்குது.
அடடா, சாப்பாடு எடுத்து வந்து வைங்க. அந்த அங்கன வச்சிருக்கேன்ல, அந்த சாப்பாடு இப்போதைக்கு எடுத்து வைங்க.
ம்
ரெண்டு குட்டி தான் இருக்கு.
ரெண்டு ஊட்டி ரெண்டு ஊட்டி ரெண்டு ஊட்டி ஓட்டுருக்கு.
ரெண்டு சூப்பர் கலரு.
ம் நம்மளுக்கே வச்சுக்கிறோம்மா.
ஐயோ நடுங்குது அம்மாச்சி. ஆமாம்மா, யார்கிட்டயும் கொடுத்துடாதீங்கப்பா. கடவுளே,
குட்டச்சி
எவ்வளோ நேத்தெல்லாம் ரொம்ப உடம்பு சரியில்லாத மாதிரி படுத்திருந்துச்சு.
இப்ப அங்கன வாசம் பிடிக்கிட்டு கிடந்துச்சுமா.
ஆ
என்ன காணமே அப்படின்ட்டு வந்து பாக்குறது குட்டியை போட்டு இருக்காரு.
ஆஹா, குளிர் தாங்க முடியல. அந்த அந்த இதை எடுத்துட்டு வந்து அம்மாச்சி, அந்த போ அந்த சாக்கு எடுத்து வந்து இது மேல போட்டுவிடுங்க.
ம் அதெல்லாம் கொத்தக்கூடாதுமா.
ஆ அம்மா ரொம்ப ஆடுது.
இந்த இதப்பா இந்த சோறு எங்கனம்மா இருக்கு?
அங்க தான் இருக்கு அந்த அந்த சட்டியில. அதை எடுத்துட்டு வாங்க. பா கடவுளே, இன்னி அந்த பசங்க வந்து என்ன ஆட்டம் போட போறானோ என் பேரு.
அவங்க வார நேரத்துக்கு இங்க பிள்ளை இருந்து கிடக்குது. போடா.
டேய் ரோசி, டேய் ரோசி, ஏண்டா தங்கப்புல குளிர் தடி. ரெண்டு குட்டி தான் அவ்வளவு பெருசா இருந்துச்சா? ஒருவேளை இனிமேல் போடுதோ நம்ம பயமா வேற இருக்கு, சவுண்டு கொடுக்குது. சரி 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 ரோசி, சரி சரி சரி. ஏண்டா குளிர் தடி? பாட்டி சாப்பாடு எடுத்துட்டு வாங்க பாட்டி.
எங்கனம்மா வச்சிருக்கீங்க?
இந்த வர இருங்க. இங்க பாரு,
குட்டி நாய் குட்டி போட்டுருக்கு.
இங்க பாரு, ஓடி வாங்க, எந்திரிச்சு
குட்டி நாய்
சாப்பிடு சாப்பிடு.
ஓடியாங்க. இந்த சாப்பாடு வை, சாப்பாடு வை. போய் ரஸ்க் வாங்கிட்டோம் பாட்டிக்கிட்ட.
குட்டி நாய்
ரெண்டு ரெண்டு ஊட்டி தானம்மா?
ஜோவி ஓடியா ஜோவி.
ஏம்மா ஏம்மா ரெண்டு ஊட்டி தானா?
ஆ தெரியல, இனிமேதும் போடுதா என்னன்னு தெரியலையா மாச்சி. போய் ரஸ்க் எடுத்து வாங்கிட்டு வா பாட்டிகிட்ட. ஓடு, ஓ நீலா, ஓடு நீலா.
போடுப்பா அம்மா.
நல்ல குட்டி பறந்து.
இந்த கதவு திறந்துருக்கு, இதை எடுத்துக்கிற பொட்டி ஓடு.
இந்த பால் ஊத்துவோம், பால் ரஸ்க் ஓடு.
வா
போய் அஞ்சு
அப்பதான் மூணு நாய்.
வா.
எங்க மூணா இருக்கு?
ஆம்,
இல்லடா ரெண்டு தாண்டா இருக்கு.
ரெண்டு
ஆம், இன்னொன்னு சேர்த்து குட்டி.
ஏய் இங்க வந்து பாரு. ஏய் தொட தொடாத,
அப்பதான் இன்னொன்னு இன்னொன்னு குட்டி சேர்த்தா மூணு தான்.
ஆமா
அது பெருசுடா.
அது அது கொஞ்சம்
டேய் தொடாதடா, என்னடா.
வேற
நல்ல குட்டி பண்ணல.
சரி கை நல்ல நான் என்ன குட்டி போட்டிருக்குமா?
அது
மூணு மூணுமா.
டேய் தொடாதடா.
உண்ணி இருக்குடா.
கை சரி, கை போட்டு கை கழுவிக்கலாம்.
தொடக்கூடாது,
ம் ரொம்ப கடிச்சிரும், கோவம் வந்துடும் அதுக்கு, விட்டுரு.
தொடாதப்பா தொடாத.
அப்ப வேணாண்டி.
குட்டி கடிச்சிரும்.
வா.
குட்டி வெள்ளை அது என்ன பண்ணிக்கிட்டு
ஆ
இந்த கலர்
இருக்கு?
இந்த கலர் மாதிரியே இருக்கும் அந்த கலர்.
இந்த கலர் வேற கலர் மாதிரி இருக்கு.
ஆ அழகா இருக்குல்ல.
சாப்பிடுறது
போய் ரொட்டி ஓட்டிட்டு வாங்க.
தொடாதடி செல்லக்குட்டி.
ரொட்டியை போய் வச்சா ஓடு.
சரி சரி நீ பையா. ஐயோ வாயில கை வைக்கலாமா நாயே?
பால் குடிச்சிருக்கு. பால் குடிச்சிது.
தொடாத தம்பி, குளிக்கணும். நீ போய் குளிச்சிருமா
கதவை
பால் குடிக்கல.
சுடுதண்ணி.
அப்படியே ஓட்டு போய்
டேய் டேய் வாயில எல்லாம் வைக்க கூடாதுடா.
இப்படியே அந்த கதவு அங்கிட்டு ஓடி போச்சுமா.
தூக்கி தூக்கி சாப்பிடுவேன்.
தூக்கி சாப்பிட்டுருவியா?
இந்த கதவு இங்கிட்டு ஓடி போச்சு.
டேய் உனக்கு என்ன அவ்வளோ ஆசையா?
ரெண்டையும்
தலிக்க போய் ரஸ்க் வாங்கிட்டு ஓடியா, ஓடு பாட்டிட்ட.
அங்க வர குட்டிய குட்டிய தூக்கி போல இருக்க பார்த்தா.
ஏய் தொடாத தொடாத. ம்
இந்த பெரிய நாய மோட பம்புட்டா.
ஆ ஆ இருமா, நீ பால் ஊத்துமா, பால் பால் ஊத்துமா.
நான் இருக்குதே. நான்
இருமா, அதை சாப்பிட்டு முடியட்டுமா. இருமா பாப்பா, சுடுது பாப்பா, சூடா இருக்கு. ரஸ்க் எடுத்துட்டு வா பாப்பா நல்லா. ம் சரி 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 சொல்ல குட்டி. ம்
ரொம்ப குட்டியா பறந்துச்சு.
போ பாட்டி.
மூணு மூணு ஊற்றி ஓட்டிட்டு போகிறோம்.
இல்லை இல்லை ரெண்டு தான். அந்த பழைய போன வருஷம் போட்டதை சொல்கிறான் அவன்.
இல்லைம்மா, இப்பவும் மூணுங்க.
எங்க மச்சி இருக்கு, ரெண்டே ரெண்டு தான் இருக்கு.
ஆமா
அப்பா இது என்ன இந்த கலர் புதுசா இருக்கு. நம்மளுக்கு இது வரைக்கும் இந்த கலர் போட்டதே இல்லை அம்மாச்சி.
ஆமாம்மா, அந்த அந்த
வித்தியாசமா இருக்கு.
ஆமா, அந்த பிளாக்
ஒரு சப்பானி மாதிரி ஒரு நாய் வந்துச்சா, சப்பானி மாதிரி.
பிளாக் இல்லடா அது. இது எப்படி பாரு, கிரே கலர் மாதிரியே இருக்கு.
ஏம்மா இந்த இப்படி இப்படி வந்துச்சா குட்டையா, அதுக்கு
ஆ ம் ம் குட்டநாயா?
கிரேவும் அப்பதான் கிரேவும் பிளாக்கும் சேர்ந்துருக்கு போல இருக்கு.
பிறந்திருக்குமா. இந்த அது கொஞ்சம் ஊத்து.
இல்லை இந்த ரஸ்க் எடுத்தார சொல்லியிருக்கேன்.
அதுக்கு ஏன்
குளிருது, அந்த தான் ஆடுது பாரு கால்.
மஸ்ட்
பாரு அழகான இடத்துல வந்து அதுவா தேர்ந்தெடுத்து போட்டிருக்கு பாருடா. எங்கெங்கேயே தோண்டி வச்சிருந்துச்சு, ஆனா அதுக்கு முடியல போல.
வால்
ரோசி ரோசி அண்ணாந்து பாரு.
அப்பா அப்பதான் அந்த பெரிய நாய்க்காக நான் எவ்வளவு அழுதே, குட்டி நாய் பிறக்கலன்னு.
ஆமாடா, அதனால தான்டா உன்கிட்டயே வந்து பறந்துருச்சு உன் வாசல்லையே.
நானும் தான்.
இல்ல ஆ ரஸ்க போடு.
நாய்
ம் ஊ பாலை ஊத்துறா, சிந்தாம ஊத்து.
ஐயா ஐயா,
ம்
அங்க தள்ளி நில்லுப்பா.
இங்கிட்டு வந்துரு சாமி, தொடாத.
குட்டி
அப்படி
குட்டி பிறந்துருச்சு.
குளிக்காம இருக்குடா, இருடா.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஐயா
அப்பதான் நம்மளே குளிச்சு வச்சிடலாம்.
ஆ குளிச்சு வச்சிடலாம்.
ஆமா, நீங்களா குருவாட்டுங்க.
நான் குளி நான் குட்டியா குளிக்க வைக்கிறேன்.
முத குட்டியை குளிக்க வைக்கிறியா? அவ்வளோதான். நாய் அதுவே குளிச்ச குளிச்சு விட்டுரும்.
தொடக்கூடாதுமா, கடிச்சுப்பிடு.
இங்கே பாரு, இந்த நாயை வந்து நிற்கிறான்.
சிம்பா பாக்குது, என்னடா அவளோட தம்பி அக்கா வந்துருச்சு.
பார்த்துக்கிட்டு இருக்குது.
அது பெருசு.
தம்பி தொடாத தம்பி நாய.
அப்புறம்
என்னப்பா நீ குளிப்பா முதல்ல போய்.
பறந்துட்டே இருக்கும். ஏன் சிம்பா நல்ல சிம்பா சாப்பிடு.
அங்க அண்ணா அங்க
நாய்க்கு தான் இப்படிதான் இருக்கும்.
தொடக்கூடாது சாப்.
மண்ணையும் சாப்பிடும்.
ம்
மண்ணை
மண்ணை திங்கக்கூடாது.
மண்ணெல்லாம் சாப்பிடாது. இங்கிட்டு வா, காலை தள்ளி வையே, காலை தள்ளி வை.
என்ன நாய் சாப்பிடுறாங்க?
இந்த வார
இந்தா வந்துச்சு வந்துருச்சு.
குட்டி நாய் பறந்திருக்கு.
குட்டி நாய் பாரு.
கரும்பை போய் வாங்கிட்டு வா. தம்பி தம்பி காலு நீ போய் குளிப்போப்பா.
பிள்ளைய தொடக்கூடாது.
சுடுதண்ணி வச்சாச்சு, ஓடுப்பா குளிப்போ. குளிச்சுட்டு வந்து சாப்பிடு. விட்டுரு, அது பாட்டு தூங்கட்டும். இப்போ ஒரு குட்டி போட்டுச்சந்தா. ம், இப்போதான் இந்த குட்டி போட்டிருக்கு. இந்தா இந்த குட்டி போட்டிருக்கு.
அது குளிரா.
குளிர்தா?
போன
அவ்வளோதான். நீ மூணு குட்டியோட அவ்வளோதான் போல.
போட போட நீ போட.
எங்க மாச்சி போயிட்டீங்க அப்ப? அப்ப எங்க போனீங்க?
ஆறு நான் இங்கே இருந்து பிள்ளை வரக்கையில்
நீங்க தான் ஈரமாக தான் இருக்கு. இங்கே இருந்தும் கூப்பிட்டுக்கலாம்ல என்னைய.
நீங்கள் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
மூணு குட்டி ப- திறந்துருச்சுன்னு சொன்னேன்.
பறந்துருச்சா?
பறந்துருச்சு.
பிறந்துருச்சு.
ப கண்ணு திறக்கல.
ம்,
வா அஞ்சு நாள் நாலு நாள் சொல்லும் கண்ணு திறக்க.
நக்குது.
டேய் சொல்லக்கூடாது. அது குழந்தைக்கு முத்தம் கொடுக்குது. இங்கிட்டு வா. போர்வை பொத்தி விடுற மாதிரி போட்டு விட்டியா சாக்க?
ம்
சரி நல்லதுதான். அதை தான் உங்களை சொன்னேன். தள்ளி நில்லுக்க தம்பி. குளிச்சுட்ட தம்பி, நீ தொடக்கூடாது.
இங்கிட்டு பாப்பா
அது பாட்டு தூங்கட்டும்.
அப்படி கொத்திக்க.
சாப்பிட்டுருச்சு, நிம்மதியா தூங்கட்டும். நீ போப்பா சிம்பா, நீ போ. வெள்ளை கலர்லேயே ரெண்டு போட்டுருச்சுன்னு. எது ஆண் குட்டின்னு தான் தெரியல.
ஆ வெள்ளை இங்கே கற்றுக்கிட்டே பார்க்கணும்.
சரி அங்கிட்டு கொண்டு போய் நல்லா சேஃப்டியா அந்த பக்கம் கொண்டு போய் போடுங்க அம்மாச்சி.
ஓ
சட்டியில் குட்டியை தூக்கிட்டீங்கன்னா அது பின்னாலே வந்துடும்.
இல்லை அது குட்டியை சாக்கு போட்டுருக்கு.
சும்மா இந்த சிகப்பு கலர்,
எப்படி படுத்துச்சு பாரு.
ஆ
அதுக்கு குளிரவும் தான் அது பேசாமல் அதை எடுத்துக்குது.
இந்த சிகப்பு கலரை கூட தூக்கி போடுங்க. இல்லாட்டி அந்த கம்பளியை கூட தூக்கி போடுங்க. பாவம் அந்த
இந்த
தாத்தா அங்கே வர
குட்டி.
கம்பளி ஈரமாக இருக்குது, வேண்டாம் வந்துருப்பா.
வா. சாக்கு தான் கனகனம் இருக்கும்மா.
ம், இது காற்று போகாது உள்ள.
ஆ கம்முன்னு இருக்குது. நான் இங்கே நிற்கிறது.
என்னைய கூப்பிடாம விட்டீங்க, நான் பார்க்கலான் இருந்தேன்.
இன்னொரு குட்டி வர மாதிரி
இன்னொரு குட்டி வருதா?
இல்லை இல்லை, எல்லாம் மூணுமே நல்லா இருக்கு, ஆரோக்கியமாக தான் இருக்கு.
இல்லைம்மா,
இந்தா மூணு குட்டியும் ஆரோக்கியமாக தான் இருக்கு.
மூணு குட்டி தான் இருந்திருக்கு.
ம், அது வயிறு அவ்வளோ பெருசாக இருந்துச்சு.
பாவம்.
இன்னொரு குட்டி போட்டுருச்சுடா. வாவ், தெரியவே தெரியாதுடா.
தெரியுமா?
இந்தா இந்தா சப்பாத்தி சாப்பிட்றா.
ஒயிட் நேமாண்டா. காலையில இருந்து யாருமே சாப்பிடல.
பாட்டி இன்னொன்று போட்டுருச்சு குட்டி. ஆ, அதே கலர்லயே ரெண்டு ரெண்டு.
பாரு, காரெல்லாம் குட்டியா இருக்கு. எங்க செல்ல குட்டி நாய்.
ஓ, செல்ல குட்டி நாயா அது? அங்க பாரு சண்டை போடுறாங்க அவங்க.
வால் வேற சூப்பரா இருக்கு.
சிச்சோ,
என்ன சொல்ல மாட்டே?
அது எப்படி சொல்லணும்? நீ தான் சொல்லணும்.
வாய் சொல்ல மாட்டே. அவையா நம்ம இது லவ்யே சொல்லுதே.
பாய் சொல்லுமா அது? அதான் லவ் you சொல்லுது. அவங்க அம்மாவுக்கு தான் லவ் you சொல்லும், உனக்கா சொல்லும்? அவங்க அம்மா தான் பசி யாத்திரா.
பாரு குஞ்சிய நக்குது.
சீ நாய் அப்படி சொல்லக்கூடாது. முத்தம் கொடுக்குதுடி.
இல்லதான் நக்குடா.
என்ன நாய்க்குட்டி, நீ மாதிரிதான் அது ஒரு நாய்க்குட்டி.
போதா தூக்கி எடுத்துரு.
ஏய் தொட்டுறத கொன்றுவேன். நாய்
எதுவும் தூக்கி போடுறா.
விளக்கணும், சட்டி விளக்கி தான் வைக்கணும். நாய் சாப்பிட்டான், நல்லா சாப்பிட்டான் படுத்த இடத்துலயே. சரி வா போகலாம். காலையில வந்து பாப்பா எத்தனை குட்டி இருக்குன்னு. ஆ வா போகலாம்.
நிறைய குட்டி கிடக்கும்.
குட் நைட் சொல்லிட்டு வா.
Good night. Good night சொன்ன மாதிரி.
அது எப்படிடா சொல்லும்? உன்ன மாதிரி அது என்ன மனுஷனா?
Good night.
பேச தெரியாதுப்பா.
Good night.
ஆ
Good night சொல்ல மாட்டே.
குட் நைட் சொல்லாதடி.
குட் நைட் குட்டி. நான் சொல்லவே மாட்டேன்.
குட் நைட் குட்டி.
நான் வேலை நக்கிறேன்.
அவன் குழந்தடா அது.
உள்ள போடே.
என்ன மண்டே பாரு, மொட்டை மண்டே.
உள்ளே ஒரு குட்டி, ஒரு உள்ளே ஒரு குட்டி.
எப்படா கரெக்டா சொன்ன இன்னொரு குட்டி பிறந்துருச்சுன்னு?
எனக்கு தெரியும்டா.
எப்படி தெரியும்? ம் ஞானக்கண் வச்சிருக்கியோ?
இங்க இங்க நக்கிறேன்.
தள்ளி வா, தள்ளி வா, தொடக்கூடாது, பக்கத்துலயே போகக்கூடாது. ம்
நான் அடிச்சுடுவேன். மண்ணை அடி மிதிச்சிடுவேன், மிதிச்சிடுவேன்.
அவங்க விளையாடுறது வாங்க. ஏய் காலெல்லாம் நீட்டுனா அவ்வளோதான், அவன் காலை கடிச்சிரும். சொல்லலாமா அப்படியே?
கால் கல்லட்டு சூத்து பெஞ்சு பெஞ்சுன்னு பயந்துடும்.
சிம்பா போக மாட்டேங்குது ஏண்டா? அவன் வேட்டையாடுறான்.
அது மூளைக்கு
உன்னோட ருத்ரா வந்து வேட்டைக்கு போயிருச்சுப்பா. அங்கே பாரு, கூப்பிடு. ராத்திரிக்கெல்லாம் வெளியே தான் இருப்பாங்க முதலாளி.
எங்க அண்ணன் கத்துதே.
அப்படிலாம் கத்தக்கூடாது. நாய்
பயந்துது.
மலையில எதிரொலி கேட்குதுடா நீ கத்துனது. ஏ
பாருப்பா, என்ன கட்டுற மாதிரி கத்துடு.
எலி மாதிரி தான் கத்தும் அது. குட்டி பிள்ளையா இருக்குல்ல, நீ அப்படிதான் எலிக்குட்டி மாதிரியே கத்திட்டு இருந்த. சின்ன பிள்ளையில எப்படி தாண்டி கத்துன நீயும் கியா கியான்னு.
மண்ண.